வணக்கம். தற்போது அவருடன் யார் யாரெல்லாம் இந்த ஆய்வில் இருக்கிறார்கள், அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். தூத்துக்குடியில் தமிழக அரசுக்கு சொந்தமான அனல் மின் நிலையம் உள்ளது. இந்த அனல் மின் நிலையத்தில் 5 யூனிட்டுகள் மூலம் தலா 210 மெகாவாட் வீதம் 1080 மெகாவாட் தினமும் மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு திடீரென அனல் மின் நிலையத்தில் குளிரூட்டும் பகுதியில் உள்ள மின் வயர்கள் தீப்பிடித்து எரிந்ததால் தீயை தெருமலில் உள்ள அனல் மின் நிலைய தீயணைப்பு வீரர்கள் அணைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து தீயணைப்புத்துறை வீரர்கள் வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இருந்தபோதும் பிளாஸ்டிக் வயர்கள் என்பதால் புகை மூட்டம் உள்ளதால் தீயை அணைக்கும் பணியில் தொய்வு ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் மற்றும் அனல் மின் நிலைய தலைமை பொறியாளர்கள் உள்ளிட்டோர் இன்று நேரில் ஆய்வு மேற்கொண்டு தீயை அணைப்பதற்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்ய முடியுமோ என்பது குறித்து அவர்கள் தீவிரமாக ஆலோசனை செய்தனர். தற்போது கொட்டும் மழையிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த பகுதியில் குடையை பிடித்தபடி ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். மேலும் தீயை அணைப்பதற்காக தூத்துக்குடி மாநகராட்சியில் உள்ள தண்ணீர் வாகனம், துறைமுகத்தில் உள்ள தண்ணீர் வாகனம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான தண்ணீர் வாகனங்கள் மூலம் தீயை அணைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியில் கரும் புகை உள்ளதால் அதிநவீன தீயணைப்பு கருவிகள் மதுரை, திருச்சி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்டு தீயை அணைக்கும் பணியில் ஈடுபடுவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவுறுத்தியுள்ளார்.
நன்றி ஷேக் மதார் விரிவான தகவல்களுக்கு.